ஏன் தொராசு, நான் ஒண்ணு கேட்கட்டுமா?
போலாம் ரைட்.
கல்யாணம் ஆயிட்டா எல்லாரும் அப்பா விட்டுட்டு புருஷன் வீட்டுக்கு போயிடுவாங்களா?
ஆமா போயிடுவாங்க.
அப்போ உன்னை விட்டு நானும் போயிடுவேனா? உன்னையும் என்னையும் பிரிக்கிற கல்யாணம் வேண்டாம் தொராசு.
இருக்காட நீ சங்கடப்படுற? மத்த அப்புறம் மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டியா? இது பாரு, உன் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக்கி இதே மாதிரி திருவிழா அன்னைக்கு உன் கையால பொன்னாடியில அரிசியை போட வச்சு, உன் புருஷன் கையால தங்க காசை போட வச்சு, உன் குழந்தையை தூக்கி என் தோள் மேல வச்சுக்கிட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு அந்த ஊரையே கலக்கிட மாட்டா.
எது எப்படியோ என் தொராசு எப்பவும் என் கூடயே இருக்கணும். உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது.
என்னையும் உன்னையும் எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாதுடா. யார் இந்த படம்? ஆஞ்சநேயரா?
நீ
எல்லாம் ஒண்ணுதான். ஜாட கரெக்டா இருக்குது, அதெல்லாம் சொன்னேன்.
அம்மா, ஐயா வரலீங்களா? தம்பி சொல்ற வர்றாருங்க. ஐயா வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம், உட்காருங்க உட்காருங்க. வணக்கம்.
அக்காவும் தம்பியும் பார்த்து எவ்வளவு நாளாச்சுல்ல? ஆயிரம் தான் பகையா இருந்தாலும் பாசம் விட்டு போகுமா?
ஐயா, அக்காட்ட ஒரு வார்த்தை பேசுங்களேன்.
என்ன நீ சும்மா அக்கா நொக்கான்னு தொராசை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன வேலை? தொராசை பாத்துக்க வேண்டியதுதானே? அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு தெரியும்ல, அப்புறம் ஏன் சும்மா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? பாக்குற பார்வைய பாரு. ஆமா, அந்த புது பொண்ணை ஏதோ இங்கிலீஷ்ல வாழ்த்தணும்னு சொன்னியே, என்னது அது?
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
கங்க்ராச்சுலேஷன்.
அதே
இது வாட்ச் வந்துடுறேன் கூட. யார்?
சந்தனம் எடுத்துக்கமா.
ஹாய்.
முறை பையனா சேர்ந்தாப்புல சந்தனம் எடுத்துட்டீங்களே, சீக்கிரமே கல்யாணம் தான்.
இடுப்புல கிள்ளது நீ தானா? பொறுக்கி ராஸ்கல்,
Thank you.
லூசு பையன்.
வருது, மாமா வந்திருக்காரு, காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க. எந்திரிச்சு போடா.
மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
மாமா போலாம்.
ஓம் நமச்சிவாயா போற்றி, அறுபடை நாயகனே போற்றி, பள்ளி மணாளனே போற்றி போற்றி போற்றி, my dear கந்தனே போற்றி, கடம்பனே போற்றி போற்றி, கார்த்திகேயனே போற்றி போற்றி. ஏண்டா நீ எல்லாம் டெய்லி சோத்த திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா? 18 வருஷமா நான் கட்டி காத்த மானம் மரியாதை எல்லாத்தையும் கொண்டு போய் கங்குவார்பட்டி சந்தையில கூறு கட்டி வித்துட்டு வந்துட்டீங்களடா. பழனி மலை முருகா போற்றி, பத்மாசூரனை வதைத்தாய் போற்றி. ஏட்ரா கண்ணு, ஒப்பனை ஆண்டவன் காலில் கூட விழுந்ததில்லை. கோத்தாகாரி ஒரு வார்த்தை சொன்னாங்கிறதுக்காக அந்த வெத்துப்பாய் காலில் போய் நீ விழுந்த. அவன் ஆசீர்வாதம் பண்ணாம ஆட்டிட்டு போயிட்டான். எடுத்து வர. மதுரை மீனாட்சியே போற்றி, காஞ்சி காமாட்சியே போற்றி. துளசிமா, வெத போட்டா முளைக்கும். நீ அவிச்சு நல்லா போட்டு வெள்ளாமை எடுக்கலான்னு பாக்குறிய, இது நடக்குமா? அருந்து போன வாழை மரத்தை ஒட்ட வச்சு நீ உறவை புதுப்பிக்கலாம்னு நினைக்கிற. ஆனா அது இந்த கட்டை உசுரோடு இருக்கிற வரைக்கும் நடக்காது. ஏன் நாங்க வச்சு விட மாட்டோமா? எப்பமில்ல துளசிமா, குங்குமம் வைக்க வேண்டிய நெத்தியில விபூதி மட்டும் வைக்க வேண்டியது வரும். நல்லாவா இருக்கேன்? யோசிச்சு பாரு.
போதும் தொர்ராசு. ஐயோ
கொஞ்சம் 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 சாப்பிட்றா சார், நல்லா சாப்பிடணும்ல, அப்பதான் குண்டாகலா. இதா
ஆமா தொர்ராசு, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் கேட்கணும்னு இருந்தேன். நீ மட்டும் இவ்வளவு ஒசரமா இருக்கியே, நான் ஏன் இவ்வளவு குள்ளமா இருக்கேன்?
அது ஒண்ணு இல்லடா கண்ணு, உங்க அம்மா கொஞ்சம் குள்ளம்.
இங்க பாரு இந்த கொடுமை. அப்பா போதுப்பா, நீ உன் பொண்ணுக்கு ஊட்டி விட்டது. எந்திரடி எந்திரடி. வயசுக்கு வந்த பொண்ணை இப்படி மடியில தூக்கி வச்சுக்கிட்டு ஊட்டி ஊட்டி வளர்க்குறியே. நாளைக்கு கல்யாணம் இன்னொருத்த வீட்டுக்கு போயிட்டானா அப்பா என்ன பண்ணுவ?
ஏன் தொர்ராசையும் கூட்டிட்டு போவேன்.
அப்படி சொல்றேன் என் கண்ணு.
ரொம்ப நல்லா இருக்கு ஆத்தா, நீ சாப்பிட்டது போதும், என் பிள்ளைய சாப்பிட விட்டுடி.
அத்தா அத்தா அத்தா, சாப்பிடுற புள்ள ஏன் அத்தா தொல்லை பண்ற?
அவ ஏற்கனவே சாப்பிட்டாப்பா, எந்திரடி.
ஐயோ அத்தா அத்தா
இருக்கட்டும் கிழவி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். உன் புள்ளைக்கு நீ கட்டு.
கொட்டுன்னு கொட்டிட்டு போற பாத்தியா? அம்புட்டு இளக்காரம் எல்லாம் நீ குடுக்கற இடம்.
அத்தா, என்ன அத்தா அது?
என்ன நீ உன் பிள்ளைக்கு ஊட்டி விட்ட, நான் என் பிள்ளைக்கு ஊட்டுறேன்.
போல் போல் போல்.
ஏன்பா கல்யாணத்துக்கு உங்க அக்கா துளசி வந்திருந்துச்சாமே, நீ பாத்தியா? நல்லா இருக்காளப்பா? பார்த்து எம்பிட்டோ நாளாச்சு.
உன் மகன் என் அக்கா வரல, அந்த விருமாண்டி பொண்டாட்டி ஏத்த வந்துச்சு. நான் கை கழுவிட்டேன், நீ கழுவல?